கோடி வீர வருது, ஓடிப்போ. அடா ஓட்ட ஓட ஓட ஓசியில ஓட்ட. எல்லாத்துக்கும் வணக்கம். நான் தமிழ்நாடு jallikattu பேரவை வர்ணனையாளராக இருக்கேன். இந்த இருபத்தாறு வருஷத்துல இன்னும் எனக்கு ஆசை குறையலை. அந்த அளவுக்கு வெறித்தனமாக ஒரு ஆசை.
ஆறுமை விட்டாதா ஆறுமை அருமை.
நீங்கள் ஓடி போ நொறுக்க போகுது அப்படின்னு சொன்னோம்னா இது பூரா என் டைலாக்கு. அந்த டைமிங்கில் வர காமெடி, டைமிங்கில் வர பஞ்சு. ஒரு சிலர்லாம் அது மாதிரி வச்சு பேசுது. நம்ம டைலாக்கவே அப்படியே லேசாக மாற்றியாலும் பேசுங்க. ஆ ரைட்டு, எப்படி பேசினா சரி. நம்மளை பொறுத்தவரை தமிழ்நாடு ஃபுல்லாக jallikattu நடக்கணும். ஓட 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 ஜஸ்ட் மிஸ்ஸு ஜஸ்ட் மிஸ்ஸு. பத்து சைக்கிள் பத்து பேராக தான் இருக்கும். விழாக்குள்ளே என்ன செய்வாங்கன்னா அந்த ஊர் சொந்தக்காரருக்கோ சேர்மனுக்கோ இப்படி அவங்க பா பார்த்து செய்கிறதானே. மாட்டுக்கு வந்து சாராயம் ஊத்துறோம்னு சொல்கிறாங்கன்னா அது யாருமே சொல்லக்கூடாது, சொன்னாலும் ஏற்றுக்கிறாங்க. அவனோட உசுறு மாடு. அந்த மாட்டை கட்டிப்பிடிச்சி தலைக்கிட்ட, ஏய் தங்கம் பார்த்து வாடா, வெளியே நிற்கிறாங்க. அந்த மாட்டு சாமி வேற சொல்லி கெஞ்சி முத்தம் கொஞ்சிட்டு வெளியேறவன் சாராயத்தை ஊற்றுவான சாமிக்கு. எல்லாத்துக்கும் வணக்கம். நான் தமிழ்நாடு jallikattu பேரவை வர்ணனையாளராக இருக்கேன். ஒரு இருபத்தாறு வருஷமாக நான் jallikattuல பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு ஆறு வருஷம் எங்கள் ஊர் பக்கம், அதாவது இந்த அளவுக்கு விளம்பரம் இல்லாமல் ஒரு ஆறு வருஷம் எங்கள் ஊரை சுற்றி உள்ள கிராமங்கள்லேயே நான் பேசிக்கிட்டு இருந்தது பழக்கம். அதுக்கு பின்னால் தமிழ்நாடு jallikattu பேரவை தலைவர் பிஆர் அவர்கள்ட்ட அவரை சந்தித்து அவர்கிட்ட இப்போ நான் போயிட்டு இருபது வருஷம் ஆகுது. நானாக வழியக்கு போயிட்டு எனக்கு வாய்ப்பு கொடுங்க வைங்கன்னு எந்த jallikattu நான் கேட்டதில்லை. என்னை விரும்பி கூப்பிட்டாங்கன்னா நான் போவேன், இல்லாட்டினா போகாமல் இருந்துக்கிறவேன்.
ட்ரெஸ்ஸிங் டேபிள்பா.
நான் சின்ன வயசுலேருந்தே இதில் ரொம்ப ஆர்வம் எனக்கு ஜாஸ்தி. ஆர்வம் ஜாஸ்தியாக இருந்ததுனால நம்மளுக்கு அதில் ஒரு ஈடுபாடாயிருச்சு, அவ்வளோதான். இப்போ jallikattuல நான் பேசணும்ன்றலாம் நான் போகலை. யதார்த்தமாக ஒரு jallikattu நம்ம பேசும்போது டேய் அதை போடுறா இதை போடுறான்னு சொல்லும்போது அப்படியே தொட்டுக்கிட்டது தான். அப்படி தொடும்போது ஒன்று ஒன்றா போடும்போது கொஞ்சம் எனக்கு அதில் ஆர்வம் இருந்ததுனால தான் இந்த இருபத்தாறு வருஷத்துல இன்னும் எனக்கு ஆசை குறையலை. அந்தளவுக்கு வெறித்தனமாக ஒரு ஆசை.
ஆறுமை விட்டாதா ஆறுமை அருமை.
நீங்கள் ஓடி போ நொறுக்க போகுது அப்படின்னு சொன்னோம்னா இது பூரா என் டைலாக்கு. அந்த டைமிங்கில் வர காமெடி, டைமிங்கில் வர பஞ்சு. ஒரு சிலர்லாம் அது மாதிரி வச்சு பேசுது. நம்ம டைலாக்கவே அப்படியே லேசாக மாற்றியாலும் பேசுங்க. ஆ ரைட்டு, எப்படி பேசினா சரி. நம்மளை பொறுத்தவரை தமிழ்நாடு ஃபுல்லாக jallikattu நடக்கணும், இதுதான் நம்மளுடைய நோக்கம். மஞ்சு விரட்டுனா எப்படின்னு கேட்டிங்கன்னா ஓட விட்டு விரட்டுவாங்க. விரட்டுனா இப்போ இந்த இதுதான் தொழுவுன்னு கேட்டிங்கன்னா அந்த தொழுவுலேருந்து ஓடுவாங்க. ஓடும்போது ஒரு குறிப்பிட்ட இடத்துலலாம் வந்து இது வச்சுருப்பாங்க கொடி. அந்த கொடிக்குள்ளே தான் பிடிக்கணும். அதுக்கு வெளியே போய் அங்கிட்டு போய் யாரும் பிடிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ரூல்ஸு. இது வந்து மஞ்சு விரட்டு. வாடி மஞ்சு விரட்டுனா என்னென்னு கேட்டிங்கன்னா வாடிகளை பூரா ஒரு இடத்துக்கு கொண்டு வருவாங்க. முத வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டரை மணிக்கு மேலே தான் வாடி jallikattuே நடக்கும். இப்போ அப்படி இல்லை. jallikattu பிரியர்கள் கூட இருக்கிறதுனால, மாடு கூட இருக்கிறதுனால காலை ஏழு மணிக்கெல்லாம் ஆரம்பித்து ஒரு அஞ்சு அஞ்சரை வரைக்கும் கூட நடத்துகிறாங்க. இப்போ இதில் வாடி jallikattuல என்னென்னு கேட்டிங்கன்னா அங்கே ப்ரைஸு மாடு வெளியேறுது. மாடு வெளியேறுச்சுன்னு சொன்னாக்க பழைய மஞ்சட்டில் கொஞ்சம் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இருப்பாங்க முத. இப்போ வந்து கவர்மெண்ட் என்ன செஞ்சிருச்சுன்னு கேட்டிங்கன்னா இத்தனை பேர் தான் விடணும் உள்ள அப்படிங்கிற மாதிரி ஒரு விதிமுறைகள் வச்சுருக்காங்க. இப்போ வந்து ஸ்ட்ரென்த்தை பொறுத்து இருக்குது. இப்போ எண்ணூறு வீரர்கள் இருக்காங்கன்னு சொன்னால் எட்டு பேஜாக பிரித்து ஒரு பேஜுக்கு நூறு பேர் மெனிக்கி விடுவாங்க. அப்படி விடுறது. பிடிக்கிறதுனா வந்து கட்டையிலிருந்தே பிடிக்கணும். அதே போல் ரெண்டு பேர் கட்டினா பிடி செல்லாது. அதாவது மா மாட்டுக்கு முடியல மனுஷனுக்கு முடியலன்னு சொல்லிடுவேன். ஏன்னு சும்மா செமந்துக்கிட்டு போகுது, நீ அதை போய் யாருக்கு பரிசு கொடுக்குறது, விழா குழுவுக்கு சேரும்பா, கமிட்டிக்கு சேரும்னு சொல்லிடுறதுங்க. அது கூட என்னை சிலர் கேட்டாங்க, ஏங்க மாடு பிடி ஓட்டாலும் ரெண்டு பேர் பிடிச்சாலும் மாடுக்கு தானே கொடுக்கணும், தோத்த மாட்டுக்கு பூரா பரிசு கொடுத்தா அப்போ அது என்ன போட்டி, ரெண்டு பேர் பிடிச்சா விழா குழுவுக்கு தான், ஒரு ஆள் பிடிச்சிக்க, ஒரு ஆள் ஒரு ஆளுக்கு டைம் கூட கொடுப்பேன், ரெண்டு பேர் கட்டிட்டேன், ஒரு ஆள் விட்டேன்னா ஒரு ஆள் போட்டும், எல்லைக்கோட்டை வரைக்கும் போகணும். அதேமாதிரி சுற்றினா மூணு சுற்று, சுற்றினா மூணு சுற்று. இதையும் நான் வந்து ரொம்ப ஒரு எனக்கு அது பெருமையாகவே இருக்கும். ஏன்னா சுற்றினா மூணு சுற்றுன்னு சொன்னதே நான் தான். முதல்ல மூணு தவுக்கு தான் பிடி மாடு, அதை நான் மூணு சுத்தாக்கி, ஏன்னா நியாயம் வேணும்ல, மாட்டுக்காரனாக இருந்தால் மனுஷனாக இருந்தால் யாருக்காக இருந்தால் ஒரு நியாயம் வேணும்ல அப்படின்னு மூணு சுற்றுக்கு தான் மாடு பிடி மாடு. அதே போல் ரெண்டு மூணு பேர்த்த மாடு மாடு விளைக்கிருச்சுன்னு வைங்களேன், மாடு வெட்டி விட்ட ஆரம்பிச்சிருவேன். அதுவும் மாடு தானே, போட்டினா சமமாக இருக்கணும், வீரனுக்கும் மாட்டுக்கும் சமமான ஒரு உரிமை இருக்கணும்ல. மூணு பேர்த்த எரிஞ்சிட்டு இன்னும் பத்து பதினஞ்சு பேர்த்த தூக்கி எறியணும்னா எப்படி அது நியாயமா? அதனால் வந்து மூணு பேர்த்த தூக்கி எறிஞ்சால் மாடு வெட்டி விட்டுன்னு அறிவிச்சிருவேன். அதே போல் சு இந்த எல்லைக்கோட்டை வரைக்கும் ஓடணும் மாடு, எல்லைக்கோட்டை வரைக்கும் போகணும். இவன் வந்து பிடிக்கிறது வந்து குறைஞ்சது வாடி வாசல்லேருந்து பிடிக்கணும், இல்லை தவி விழுகுது பாருங்க ஒரு பத்தடி, அந்த இடத்துலேருந்து பிடிச்சா கூட சரின்னு ஏற்றுக்கலாம். அப்புறம் அந்த அங்கிட்ட எல்லை கோட்டுக்கிட்ட போய் நான் கட்டிக்கிட்டு நான் மாட்டை பிடிச்சிட்டேன்னு சொல்கிறது வந்து அது சாத்தியம் இல்லை, அது செல்லாத மாடு வெட்டி விட்டேன்னு அறிவிச்சு விட்ருவோம்.
சூப்பரா சூப்பர் சூப்பர் விட்றா தம்பி, அருமடா, மாடு வெற்றி விட்டுறது.
அதே போல் பரிசுகள் வந்து அங்கே ஸ்பான்சர் சொல்லியிருப்பாங்க. இப்போ ஒருத்தர் பிரியப்பட்ட வசதியானவங்க இந்த குக்கர் வாங்கி தர்றேன், பானை வாங்கி தர்றேன், பீரோ வாங்கி தரேன், சைக்கிள்னா அப்புறம் மாடு விளையாட்டுக்கு தகுந்த மாதிரி பரிசுகளை சேர்த்து போடுவோம். நல்லா விளையாண்டுச்சுன்னா சைக்கிள், பீரோ, அது வினாக சிறப்பு பரிசுகள்லாம் கொடுப்பாங்க, மாடுபிடி வீரர்களுக்கு கொடுப்பாங்க. ஒன்றுக்கு ஒன்று சண்டை ஓட்டுக்கூடக்கூடாது ரூல்ஸ். இப்போ jallikattu இருக்க ஆர்வம் கூட இருக்கிறதுனால jallikattu காளைகள் கூடிருச்சு. இப்போ ஒரு ஒரு jallikattuக்கு ஆயிரம் காலம் ஆயிரத்தி ஐநூறு காலம் வரணும்னா ஐயாயிரம் காலம் வருது. அந்த மாதிரி jallikattu காலம் நாட்டின மாடுகள் விருத்தி அடைஞ்சு நிறையா இப்போ நல்லா இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கெல்லாம். ஏன்னு கேட்டிங்கன்னா நாட்டு மாடு தான் நம்மளுக்கு வேணும், நம்மளுடைய நோக்கம். அதுக்கடுத்து வடமாடு, வடமாடுன்னு கேட்டிங்கன்னா அப்படின்னா ஒரு பதினஞ்சு மாடு, அதாவது அவங்க ஸ்ட்ரென்த்துக்கு தகுந்த மாதிரி அந்த ஊரோட கெப்பாசிட்டி, அது நடத்துனவராக இருக்கார் பார்த்தீங்களா, அவங்களுடைய சத்தை பொறுத்து இருக்குது. சரி ஒரு பதினஞ்சு மாடு பத்து மாடு நல்ல மாடாக போட்டு ஒரு ஊர் மாடு இந்த சொந்தக்கார மாடெல்லாம் போட்டு கிளம்புற ஒரு அறிவுறுத்தல ஒரு பதினஞ்சு மாடு போடுறவங்களும் இருக்காங்க. இல்லை இருபத்தோரு மாடு இருபத்தஞ்சி மாடு நான் நடத்தி போடுவேன் அப்படின்னு சொல்லி நடத்துகிறவங்களாம் இருக்காங்க.
விஜய் தமிழ்நாடு jallikattu பயிற்சி மையத்தின் சார்பாக
எந்த தப்பு இருபத்தாறு வருஷத்தில் பண்ணலைன்னு சொல்கிறக்கூடியவன் தான் நான். அப்படி சொல்கிற நான் ஒரு சின்ன தப்பு நடந்து போச்சு. எப்படின்னா, பூலாங்குறிச்சின்னு ஒரு ஊர். அந்த ஊரில் ஒரு மாடு அவுக்குறாங்க, அனில் செவலன்னு சொல்லி. அவுக்கும்போது அந்த மாட்டை கட்டுறேன். கட்டும்போது கட்டுறேன் நான் வந்து தம்பி அந்த மாட்டை தொந்தரவு பண்ணாதீங்கன்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா. அவன் வந்து ஸ்ட்ரகிள் பண்ணி அந்த மாட்டை பார்வையை டைவர்ட் பண்ணுறேன். அப்போ டைவர்ட் பண்ணும்போது அப்படி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் தடுக்கிறேன். அப்போ தடுக்கும்போது இந்த எண்றதை நாலு வரைக்கும் எண்ணிட்டு நான் மறந்துட்டேன். என்ன செஞ்சுட்டு சரி இவங்களை சரி பண்ணுறேன், இவங்களை சரி பண்ணிவிட்டு திருப்பி ஒன்று ரெண்டு நான் அப்போ நான் சரி பண்ணும்போது மாடு ஸ்ட்ரகிள் ஆகிடுது. ஸ்ட்ரகிள் ஆகி போகும்போது ஸ்ட்ரகிள் ஆகி நிற்கும் போது தான் நான் நிற்கிதுன்னு நினச்சிக்கிட்டு என்ன ஆரம்பிக்கிறது, திரும்ப நான் என்ன இது வந்து என் வாழ்க்கையில் அதை தான் ஃபஸ்ட்டு தவறு இந்த இருபத்தாறு வருஷத்தில். இது நான் ஓப்பனை சொல்ல நான் சந்தோஷம் தான் படுறேன். ஏன்னா தப்பே பண்ணக்கூடாது, இப்போ தப்பே பண்ணலைங்கிற இருமாப்பில் இருந்த எனக்கு என்ன ஏறியாமல் ஒரு சின்ன தவறு பண்ணிட்டோம்ல, அந்த மாதிரி ரொம்ப வருத்தப்பட்டது உண்டு. ரெண்டாவது, jallikattuல வந்து எல்லா மாட்டுக்கும் வேகமாக வாசிக்கணும்னுதுங்க. நான் தப்பு சொல்ல, வேகமாக வாசிக்கலாம். வாசிக்கலாம்னு சொன்னால் அந்த ஊர் மாட்டுக்காரங்க பேரை வாசிக்கணும், முக்கியம் அது. ஏன்னா மாட்டுக்கார பேரை சொன்னால் மட்டும்தான் அவர் அங்கே கயிறு போட ரெடியாக இருப்பார். அதுதான் நியாயம். இவங்க என்ன செய்கிறாங்க, அந்த ஊர் அமைச்சர், அந்த ஊர் சேர்மன், அந்த ஊர் மாவட்ட கவுன்சிலரு, அந்த ஊர் வார்டு கவுன்சிலரோட ஆளுக்கு மூணு வரி, ஆளுக்கு மூணு வரிங்கிற போது ஐமூணு பதினஞ்சு வரி வந்துடுது. மாட்டுக்காரங்களை சேர்த்தா பதினெட்டு வரி ஆயிடுது. அப்போ இந்த பதினெட்டு வரி நான் வாசிக்கிறதுக்குள்ள என்ன மாடு நான் எப்படி தான் வாசிக்க முடியும்னு சொல்லுங்கள். இதில் அவன் அவன் ஹேண்ட் ரைட்டிங் வேறு இருக்குது, அவன் ஸ்டைலில் எழுதியிருப்பாங்க. இது நம்மளுக்கு அவ்வளோ புரியாமலாம் இருக்கும் சமயத்தில். அப்புறம் எல்லாரும் பரிசு வேணும்னு கேட்பாங்க. அந்த ஊரில் மொத்தமே அஞ்சு சைக்கிள் அஞ்சு பீரோதே இருக்கும், இல்லை பத்து சைக்கிள் பத்து பீரோதே இருக்கும். அது என்ன செய்யணும், விழாக்குள்ளே என்ன செய்வாங்கன்னா அந்த ஊர் சொந்தக்காரருக்கோ சேர்மனுக்கோ இப்படி அவங்க பா பார்த்து செய்கிறதானே. இப்போ ஒருத்தன் வந்து பத்து இருபது சைக்கிள் கொடுத்துருப்பாரு, அவருக்கு இந்த பீரோ தூக்கி அவருக்கு கொடுப்பாங்க. அவங்க என்ன செய்வாங்க, அடுத்த வருஷம் அவங்கள்ட்ட போய் பரிசு கேட்கணும்ல, அந்த எண்ணத்தில் அவங்க கேட்பாங்க. அது இதெல்லாம் இழுத்து போகணும். இது பூரா என் தலையில் விழும் பழி.
விஆர் பர்னிச்சர் வழங்கும் ஒரு சேரு, ஒரு அயன் பாக்ஸ், பரிசு மலை கொட்டுது.
என் அளவுக்கு கத்த முடியாத யாரும், அந்த அளவுக்கு கத்துவேன், பயங்கரமாக கத்துவேன். அதுலேயும் மாடெல்லாம் விளாண்டுருச்சுன்னா நான் என்னென்னு பேசுகிறேன்னு எனக்கே தெரியாது. நான் இன்னொரு விஷயம் பெருமையாக சொல்ல விரும்புகிறேன், மாடும் சூப்பர் மனுஷனும் சூப்பர்னு சொன்னது நான் தான். இன்றைக்கி எத்தனை பேர் சொல்லலாம், நானும் சொன்னேன் இவனும் சொல்லி மாடும் சூப்பர் மாடும் சூப்பர் மனுஷனும் சூப்பர்னு சொல்லி திருப்பூரில் ரெண்டு பேர்த்துக்கும் சைக்கிள் கொடுத்தேன் நான். ஒரு மாடு இருக்குது, அந்த மாட்டை ஒருத்தன் கட்டுறாப்புல கட்டி உருளுது, அப்படியே பயங்கரமாக முயற்சி பண்ணி குத்துது. அவனை குத்து அது அவ்வளோ ஸ்டைல் பண்ணுது. அம்புட்டம் அம்புட்டு பண்ணுது, அதில் விலகி அந்த மாட்டை கட்டுறேன் அவன். ரெண்டு பேருமே ரெண்டு பேருமே வீரன் தான். மாடு வெற்றி பெற்றது, வீரன் வெற்றி பெற்றான்னு ரெண்டு பேத்துக்குமே சைக்கிள் கொடுத்துருக்கேன்.
Super super.
மாட்டுக்கு வந்து சாராயம் ஊத்துறோம்னு சொல்கிறாங்கன்னா அது யாருமே சொல்லக்கூடாது, சொன்னாலும் ஏற்றுக்கிறாதீங்க. ஏன்னு கேளுங்க. மாடு வளர்க்குறவனும் சரி, மாடுபிடி வீரர்களும் சரி, ஒரு மாதம் விரதம் இருக்க கறி திங்காமல் விரதம் இருந்துக்கிட்டு இருக்குமே, அது எப்படி சாராயம் மாட்டு கொண்டு ஊற்றுவானா? அவனோட உசுறு மாடு. அந்த மாட்டை கட்டிப்பிடிச்சி தலைக்கிட்ட, டேய் தங்கம் பார்த்து வாடா, வெளியே நிற்கிறாங்க, எப்படியும் ஜெயிச்சிரும்படான்னு அந்த மாட்டு சாமி வேற சொல்லி கெஞ்சி முத்தம் கொஞ்சிட்டு வெளியேறவன் சாராயத்தை ஊற்றுவான சாமிக்கு? அவனோட குலதெய்வம் சாமி. அதே மாதிரி மாடு பிடிக்கிற வீரர்கள்லாம் விரதம் இருந்து ஒரு ஒழுக்கமாக இருந்து வர்றாங்க. அவங்கெல்லாம் சாராயம் குடிச்சிட்டுலாம் உள்ளே இறங்குறது இல்லை. அதே மாதிரி மருத்துவத்தில் இங்கே டாக்டர்ஸ் செக்கப் பண்ணுறதுல ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதெல்லாம் மதம் இருந்தவங்களுக்கெல்லாம் அங்கே உள்ள வேலையே இல்லை. அதே போல் மாட்டுக்கெல்லாம் எப்படிங்க ஊற்றுவாங்க? அதே கடவுளாக நினைக்கிறானே, போய் பாருங்கள். அதாவது மாட்டை துன்புத்துறான்னு சொல்கிறாங்களே, இப்போ நீங்கள் எத்தனை இடத்துல மாடு காலையில் எடுத்திருப்பீங்க, எப்படி பார்க்குறீங்க அதை? சூப்பராக அப்படியே கோயில் கோயில் தான் அது. ஆமாம், ஏசி போட்டு வச்சுருக்காங்க, ஏசியில் கொண்டு இறக்குறாங்க. அந்த சாமியோட அதை தெய்வமாக நினச்சி அதை அந்த அளவுக்கு பாதுகாப்பாக வச்சுருக்கேன். பொதுவாகவே வந்து நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவில் நம்ம பஞ்சாயத்துக்குள்ளே இருக்க மாடோ, பக்கத்தூர் மாடோ, சொந்தக்கார மாடுகளை பிடிக்க மாட்டாங்க. ஏன்னா மாமி மச்சினி மாடாக இருக்கும், அக்கா வீட்டு மாடாக இருக்கும், அதனால் தொட மாட்டாங்க, அதெல்லாம் பிடிக்க மாட்டாங்க. இல்லை இந்த மாடை பிடிபடாத மாடாக இருக்குது, இதை நான் பிடிச்சிட்டாங்கன்னு ஒரு சிலர் பிடிப்பாங்க. அது வந்து வேறு ஊருக்காரங்க பிடிப்பாங்களே தவிர அந்த சொந்தம் சொல்கிறதுக்குள்ள ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சிக்கிற மாட்டாங்க. படிப்புக்கும் jallikattuக்கும் சம்மந்தமே கிடையாது. படித்தவங்க தான் மாடை வைக்கணும், படிக்காதவங்க தான் மாடை வைக்கணுன்ற அந்த கணக்கெல்லாம் கிடையாது. வசதி உள்ளவங்களும் நல்லா படித்தவங்க டிபார்ட்மெண்ட், ஏங்க காவல்துறை எத்தனை பேர் வந்து அவுத்துக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் எல்லா பிளேயர்ஸுமே வந்து காயம் போட்டு யாரும் ஐயோ அப்பான்லாம் கத்த மாட்டேன், இதெல்லாம் வீர தழும்புடா அப்படின்னு போய்கிட்டே இருப்பேன். யாரும் பயந்து வாழலை. jallikattuல எங்கள் தலைவர் எல்லாத்துக்குமே இன்சூரன்ஸ் போட்டாங்க. அந்த இன்சூரன்ஸ் எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு வருஷத்துக்கு மட்டும், அந்த வருஷத்துக்கு மட்டும் செல்லும், அடுத்து திருப்பி இது ஒன்று. அந்த மாதிரி எங்கள் சக்குடி jallikattuக்களும் அந்த மாதிரி செஞ்சாங்க. அதை தொடர்ந்து அப்புறம் அடுத்தடுத்து எல்லா jallikattuகளுமே செஞ்சாங்க செஞ்சாங்க இன்சூரன்ஸ் எல்லாம் போட்டாங்க. அப்போ இருக்க jallikattu எப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டரைக்கு தான் ஆரம்பிப்பாங்க. மாடு கம்மியாக இருந்துச்சு. வந்து ஒரு நூறு நூற்றம்பது மாடு அவுத்து ஒரு நாலு மணி நாலரை அஞ்சு மணிக்கெல்லாம் அவுத்துட்டு போயிடுவாங்க. இப்படி இருந்த காலம் போய் இன்றைக்கி ஒரு jallikattuக்கு பத்தாயிரம் மாடு வர்ற, இன்னைக்கு டோக்கன் மட்டும் கொடுத்தாச்சுன்னா நைட்டும் பகலும் டே ரெண்டு நேரமுமே மாடு அவுக்கிறதுக்கு மாடு இருக்குது. அந்த அளவுக்கு மாடு உற்பத்தி ஆயிடுச்சு. கட்டத்துலேயும் சட்டை ஒன்றும் களத்துலேயும் வந்து விளையாடும், அப்படியெல்லாம் இருக்குது மாடு. எனக்கு தெரிஞ்ச ஒரு மாடுனா திண்டுக்கல் ஆர்எஸ்ன்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஒரு மர மாடு கொடுத்தாங்க, என் ஃப்ரெண்டு வீட்டு கொடுத்தாங்க. அந்த மாடு எனக்கு ரொம்ப பிடிச்ச மாடு. எப்படி பிடிச்ச மாடுன்னு கேட்டிங்கன்னா jallikattuல பயங்கரமான விளையாட்டு, அதுக்கும் அதுக்கு வீட்டுக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்கும். அங்கே போய் ரெண்டு வயசு பையன் பிடிச்சிட்டு போனால் போகலாம். ஆனால் அப்படியே உள்டாப்பா அப்படியே அங்கே பாருங்க களத்தில் களத்தில் பார்த்தா மூளை மூளைக்கு ஓடி போய் குத்தும். அப்படி நானே நினைப்பேன், என்னடா இப்படியெல்லாம் ஒரு பாயிர மாடு. அங்கே அந்த பையன் என்ன செய்யும், போய் வாழை பிடிப்பேன், காலுக்குள்ளே போவேன், போய் மேலே ஏறி தும்மில் ஏறி படுத்துக்கிடுவேன். அப்புறம் போய் என்ன செய்யும், ஒரு கால் இப்படி போய் மாட்டை பிடிச்சி துணை பொம்பளை பிள்ளைங்கெல்லாம் போயிட்டு மாட்டை அதை பாட்டு போய் பிடிக்கும். அவங்க பாட்டுக்கு என்ன செய்வாங்க, தான் மாடு நின்று விளையாண்டுக்கிறோம், கோவத்தில் விளையாண்டுக்கு இருக்கும், விறுவிறுன்னு போயிட்டு கட்டி பிடிச்சி அந்த மாடுக்கு அது தெரியும். அதோட அந்த பிள்ளையோட போய் சேர்ந்து நிற்கும் பார்த்துக்குங்க. அந்த மாதிரி நிறைய மாடுகள் நான் பார்த்துருக்கேன். பெண்கள்லாம் ஓடி போய் கழுத்தை கட்டி பிடிச்சி கயிறு போடுவாங்க. இப்போ ஒரு மாடு வளர்க்குறான்னு சொன்னால் இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, மாடு வளர்க்குறா இப்படி போய் பிள்ளைகளை மேய விடுறாங்கன்னு நினச்சிக்கிட்டுறாங்க. அதெல்லாம் கிடையாது. முந்நூறுரூவா ஒரு நாளைக்கு செலவழிக்கிறேன் ஒரு மாட்டுக்கு. அவன் வாங்குற சம்பளம் ஐநூறு, ஐநூறுரூவா, அறநூறு, எழுநூறுவா வாங்குறேன். முந்நூறுரூவா மாடு தனியாக செலவழிக்கிறேன். அந்த மாட்டோட உடம்பு மேனி குறையாமல் பார்த்துக்கிறேன். கொசு கடிக்காமல் ஃபேன் போட்டிருக்கேன், தளமெல்லாம் சிமெண்ட் தர போட்டிருக்கேன், செட்டு போட்டிருக்கேன், லைட்டு போட்டிருக்கேன். மாட்டுக்கெல்லாம் முந்நூறுரூவா நானூறுரூவா செலவழிக்கிறவங்களா இருக்காங்க. காரில் ஏசியில் ஏற்றுறாங்க. இப்போல்லாம் jallikattuக்கு வந்தால் ஒவ்வொருத்தரும் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் செலவழிக்கிறாங்க. பரிசெல்லாம் யாரும் எதிர்பார்க்கறது இல்லைங்க.